வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசியை சனி பகவான் பார்க்கிறார். உங்க ராசி அதிபதியை ஆன சூரியனை சனி பார்க்கிறார். அப்போ சனி பார்ப்பது நல்லதான்னா நல்லது இல்லை. ஏன் அப்படின்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவான் உங்க ராசியையும் ராசிநாதனையும் பார்த்து கெடுக்கக்கூடிய தன்மையில இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகளில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும், ஒரு சந்தேகத்தன்மை என்கிறது இருக்கும், நம்பகத்தன்மை இல்லாத மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், ஒரு தடை என்பது இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஆனால் இப்படித்தான் இருக்குமானா இல்லை. இதற்கு விதி விலக்காக உங்க ராசிநாதனான சூரியனை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குரு பார்த்து உங்க ராசிநாதனை புனிதப்படுத்துறதுனால முதலில் ஒரு தடை மாதிரி, முதலில் ஒரு தாமதம் மாதிரி ஒரு இதை கொடுத்து கொண்டு அதற்கப்புறம் அது சரியாகக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கிவிடும். அதுவும் குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் 5ஆம் இடத்துல போய் குருவினுடைய வீட்டில் இருப்பது மிகச்சிறந்த நல்ல பலனை ஏற்படுத்தும். சோ முதல் பாதையில் சின்ன தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் இரண்டாம் பாதையில ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு ஏற்படுத்தும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, இந்த குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன் சொல்றேன்னா, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு 5க்குரியவன் யோகத்தை தரக்கூடிய குரு பகவான், குரு பகவான் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் புனிதமடையும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப 2ஆம் இடத்தை பார்க்கிற தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையும் தனஸ்தானத்தின் அதிபதியான புதனையும் பார்த்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நிச்சயமாக பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரம் உங்களுக்கு நீங்கள் எந்த தொழில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதன் மூலமாக இந்த மாதம் கணிசமான ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஏன்னா புதனுங்கிறது லாபாதிபதி, அந்த லாபாஸ்தானத்தின் அதிபதியை குரு பார்ப்பது நல்லது. அப்போ இந்த விஷயங்கள் பொருளாதாரம் நன்றாக இருக்க போகுது.
கல்வி நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை. ஏன்னா லக்னத்தை சனி பார்க்கிறார் அல்லவா? அப்ப சில சமயங்களில் உங்களுடைய பிடிவாத தனத்தாலும் உங்களுடைய சந்தேக குணத்தாலும் சில வகைகளில் குடும்பத்தில் சில சந்தேகங்கள், சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது அவசியம் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்க கேதுவும் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய வாக்கு எப்படி இருக்க போகிறது? ஞானமாக இருக்க போகிறது, வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்களுடைய சொல்வாக்கு பலிதமாக கூடிய தன்மை இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் சிம்மராசினருக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். சரி, பொருளாதாரத்துக்கு காரணமான தொழில் எப்படி இருக்க போகிறது, வேலை எப்படி இருக்க போகிறது, வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம 10ஆம் அதிபதியை பார்க்கணும். இந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். வேலை என்கின்ற அமைப்புல போய் அமர்ந்து கொண்டு 10ஆம் இடத்திலேயே குரு பகவானும் அமர்ந்து கொண்டு அந்த 6ஆம் இடத்தை பார்க்கிறது நல்லது. தொழில் விரிவாக்குவதற்காக கடன் கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, வேலை இல்லாத இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமானா வேலை கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், வேலை என்கின்ற ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை கிடைக்கிறது, சுபத்துவமாக போகிறது, சுக்கிரன் வலிமை பெறப் போகிறார். அப்போ வேலை நன்றாக இருக்க போகிறது. ஏற்கனவே வேலையில் இருந்தவர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் குறைய இருக்கிறது. அப்போ வேலையில இதுவரைக்கும் நல்ல உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்புக்குண்டான பலன் கிடைக்க போகிறது. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகிறது, பதவி உயர்வு கிடைக்க போகிறது அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஏன்னா 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய அந்த இடத்தின் அதிபதி 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் சில தடைகள், அதாவது உங்களுடைய எண்ணங்கள்ல சில குளறுபடிகள் கொடுத்தாலும் இந்த வேலை தொழில் நன்றாகவே அமைய பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, அடுத்து தகப்பன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன். தகப்பன் அப்படின்னாலே சூரியனை பார்க்கணும், 9ஆம் இடத்தை பார்க்கணும். சரியா? அப்ப சூரியன் எந்த நிலையில் இருக்கார்? சூரியன் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். நல்லது, குரு பார்வை பெற்றிருப்பது நல்லது. ஆனா சனி பகவானும் பார்க்கிறார் அல்லவா, அப்போ அங்க ஒரு ஈக்கு இருக்குன்னு அர்த்தம். 9ஆம் அதிபதி என்னவாக இருக்கார்? நீச்சமாக இருக்கார். நீச்சம் என்றால் வலு குறைகிறது. 9ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ தகப்பனுக்கு சில வகைகளில் ஒரு இடைஞ்சல்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். ஒன்று உடல்ல தொந்தரவா இருக்கும், அல்லது தகப்பனோட உங்களோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்துல போக வேண்டாம். அப்போ தகப்பனை நன்றாக பார்த்து கொள்வது, மனதை வருத்தாமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம். யாருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில்? தாயும் தந்தையும் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில். ஏன்னா நான்காம் இடமான சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறார் அல்லவா, அப்போ சுகத்தை கொஞ்சம் கெடுப்பதற்கான தன்மைகள் இருக்கு. சுக்கிரனும் போய் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப என்ன, யாருக்கெல்லாம் சுகர் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். சரி, அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக சுப காரியத்துக்கு அடித்தளம் போடக்கூடிய அமைப்பு. ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் வலிமை, அதே சமயத்தில் சுக்கிரன் அதாவது களத்திர காரகனை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால, அதே குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கின்ற அமைப்பு இருக்கின்றபடியால் திருமணம் சுப காரியங்கள் நன்றாக நடந்தேறும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. ராகு 8ல உட்கார்ந்திருக்கார். சொந்த ஊரை விட்டு வெளியேற்றக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கின்ற காரணத்தால அந்நிய மதத்தினர் அந்நிய மாநிலத்தில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அல்லது தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நீங்க இந்தியாவில் இருந்தீங்கன்னா MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அல்லது நான் வெளிநாட்டுக்கு தான் போகணும் என்கின்ற எண்ணத்தில் உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை எடுத்தீர்களே என்னால் இந்த 15ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்குண்டான அனுகூல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா உண்டு. ஏன்னா உங்க ராசிநாதன் 5ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். 5ஆம் இடம் என்பது நினைக்கக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகளில் திடமாற்றக்கூடிய அந்த இடத்துல அந்த சூரியன் வந்து அமர்ந்து அந்த சூரியன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள் சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய முயற்சிகளும் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் 5க்குரியவன் 5ஆம் அதிபதியை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் இருக்கார். தொழில் கல்வி, வேலை கல்வி, தொழிலுக்காக சில படிப்புகளை படிக்கக்கூடிய தன்மை, அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக சில கோர்ஸ் எடுத்து படிப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இந்த குழந்தைகளுக்கு படித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் பிரகாசமாக இருக்கிறது. குழந்தைகள் நலன் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகளை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கின்ற ஒரு காரணத்தால செவ்வாய் என்பது சகோதரர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் விட்டு கொடுத்து, கொஞ்சம் அனுசரணையோடு செல்வது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த நிலம் சம்பந்தப்பட்ட இடம் வாங்குறது இதெல்லாமே வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார், சுக்கிரனை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ 4ஆம் இடமும் நல்லா இருக்க போகிறது, சுபத்துவமாக இருக்க போகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சுபத்துவமாக இருக்கு. சுக்கிரன் நன்றாக இருந்தாலே வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் தருகிறது. நீங்க கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொருந்தி வரல அப்படின்னு ஒரு சிலர் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா சனி திசை. யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு சில தொல்லைகளை தரக்கூடிய அமைப்புல சில கடன்களை கொடுக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்பு தரக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ சனி திசை சனி புத்தி, அந்த சனி பகவான் ராகுவினுடைய தொடர்புல இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை அது கொடுத்து விடும். அப்போ இந்த தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அது சனி ராகுவோடு சேர்ந்து இருந்து தசை அல்லது வேற எந்த கிரகங்களினுடைய தசை நடந்தாலும் அது சனியினுடைய இருப்போட அல்லது சனியினுடைய பார்வையோடு இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கவனத்தில் இருக்கணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய குல தெய்வம் யாரோ அவரை கெட்டியாக பிடித்து கொள்வது, அதாவது குல தெய்வத்தை அமாவாசை நாட்கள் அல்லது பௌர்ணமி நாட்களில் சென்று வழிபடும் போது நிச்சயமாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.